பொதுவா கடகராசி அன்பர்கள் அஷ்டம சனி போது நிறைய கஷ்டப்பட்டீங்க. அதே மாதிரி வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்துச்சு. இப்ப வக்ர நிவர்த்தியாகி பாக்கிய சனியா இருக்கார். அதிர்ஷ்டஸ்தானத்துல சனி இருக்கா அப்படின்னும் போது இந்த கேஜிஎஃப் படத்துல வரும் பார்த்தீங்களா, அப்படியே வந்து மூட்டை முட்டையா மூட்டை முட்டையா லாரி லாரியா வந்து தங்கத்தை கொட்டுவாங்க. அந்த மாதிரி சனி நம்மளுக்கு கொட்டுவாரா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் கொட்ட மாட்டார். இப்போ பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நேரமும் காலமும் நல்லா இருக்கு அப்படின்னும் போது இந்த காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுங்க அப்படிம்பாங்க. ஆக இந்த காலகட்டம் காத்து உங்க சைடு அடிக்கக்கூடிய காலகட்டம். கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் lord of seven and eight அப்படின்னு சொல்லலாம். அதாவது களத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், எட்டாம் பாவம் துஷ்டானத்துக்கும் அவன் தான் அதிபன். இந்த களத்திரஸ்தானாதிபதி துஷ்டானாதிபதி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒன்பதாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான், பாக்கியஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்ப பாக்கியஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கவன் என்ன பண்ண போறான்? பொதுவா கடகராசி அன்பர்கள் அஷ்டம சனி போது நிறைய கஷ்டப்பட்டீங்க. அதே மாதிரி வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்துச்சு. இப்ப வக்ர நிவர்த்தியாகி பாக்கிய சனியா இருக்கார். இந்த பாக்கிய சனி எல்லா விதத்திலையும் குட் லக்கு, ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம், அரிய பல பாக்கியங்கள் அப்படின்றத கொடுக்க தான் போறார். இது வரைக்கும் ஒன்றும் செய்யலையேம்மா, அதுக்கு ப அதுக்கான ஒரு விஷயத்த நான் சொல்லிட்டேன். வக்ரகதி அடைஞ்சிருந்தாரு, வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. வக்ர நிவர்த்தி அடைஞ்சு சாலிடா வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய நாள் நிறைய நல்லதை செய்ய போறாரு அப்படின்னு சொல்லலாம். இப்ப அதிர்ஷ்டஸ்தானத்துல சனி இருக்கான். அதிர்ஷ்டஸ்தானத்துல சனி இருக்கா அப்படின்னும் போது இந்த கேஜிஎஃப் படத்துல வரும் பார்த்தீங்களா, அப்படியே வந்து மூட்டை முட்டையா மூட்டை முட்டையா லாரி லாரியா வந்து தங்கத்தை கொட்டுவாங்க. அந்த மாதிரி சனி நம்மளுக்கு கொட்டுவாரா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் கொட்ட மாட்டார். அதிர்ஷ்டஸ்தானத்துல சனி இருக்காரு, உனக்கு ஏதோ ஒரு விதத்தை அதிர்ஷ்டம் அப்படின்றத அவர் கொடுப்பார். பொது ஒரு வார்த்தை உண்டு, சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படிம்பாங்க. சனி கொடுக்கணும்னு நினைச்சா யாராலையும் தடுக்க முடியாது. ஆனா சனி கொடுக்கணும்னு எப்படி கொடுப்பா? நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நீங்க சின்சியரா வேலை செய்யணும், நீங்க ரொம்ப டெடிகேட்டடா இருக்கணும். இதெல்லாம் நீங்க செய்யறீங்க அப்படின்னா சனி கொடுக்கறத வாங்கிக்கலாம், யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். நான் வீட்டுக்குள்ள இருக்கேன், சரி என்னால வந்து நான் வேலை செய்யல, அப்ப அந்த சனி கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டம் அப்படின்றது பெரிய லெவல்ல நம்மளுக்கு வராது. புரியுதுங்களா? பாக்கிய சனி பெரிய லெவல்ல நம்மளுக்கு பாக்கியத்தை கொடுக்க முடியாது. சரி, இப்ப நான் வந்து பாருங்க ஒரு தொழில் செய்யறேன், தொழில பெரிய முயற்சி அப்படின்றது நான் எடுக்கவே மாட்டேன், பெரிய லெவல்ல ஹார்ட் ஒர்க் பண்ண மாட்டேன். அப்ப நம்ம பாக்கிய சனியை முழுசும் யூட்டிலைஸ் பண்ண முடியாது. அப்ப பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நேரமும் காலமும் நல்லா இருக்கு அப்படின்னும் போது இந்த காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுங்க அப்படிம்பாங்க. ஆக இந்த காலகட்டம் காத்து உங்க சைடு அடிக்கக்கூடிய காலகட்டம். எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் பிளான் பண்றீங்களோ அந்த ஒவ்வொரு விஷயம் சூப்பரமா நடக்கும். இந்த ஒவ்வொரு விஷயம்ன்றது எது எது நம்ம பிளான் பண்ணிக்கலாம் எல்லாமே இது கன்சைஸ்ட் ஏரியா அப்படின்றது கிடையாது. நான் நினைக்கிறேன் ஒரு பெரிய கன்சர்ன்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஒரு பெரிய கன்சர்ன்ல வேலைக்கு போகணும்னு நினைக்கிறேன். நான் உடனே என்ன பண்ணணும், நூறு ரெஸ்யூம் போடணும்.
கீப் ஆன் சர்ச்சிங், நான் சர்ச் பண்ணிட்டே இருக்கணும். நூறு ரெஸ்யூம் போடணும். நூறு ரெஸ்யூம்ல பத்து ரெஸ்யூம் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. அந்த பத்து ரெஸ்யூம்ல இன்டர்வியூக்கு நீங்க மெனக்கெடணும். மெனக்கெட்டு சூப்பரா வந்து இன்டர்வியூ நீங்க வந்து பாத்தீங்கன்னா அட்டன் பண்ணிட்டு வரணும். ரெண்டு டாப் மோஸ்ட் கன்சர்ன்ல கூப்பிடுவாங்க. அந்த ரெண்டுத்துல ஒண்ணு எது நீங்க அனலைஸ் பண்ணி செய்யணும். ஸோ நமக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை நம்ம இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்திக்கணும். ஹார்ட் ஒர்க் என்னால முடியாது, ஸ்மார்ட் ஒர்க் மட்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது முடியாது. ஹார்ட் ஒர்க்கும் வேணும், கூட ஸ்மார்ட் ஒர்க்கும் வேணும். ரெண்டும் இருந்தா நம்மளால சாதிக்க முடியும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் முன்னமே சொன்ன மாதிரி கடகத்துக்கு இவன் கலத்திரஸ்தானத்துக்கு அதிபன். கலத்திரஸ்தானத்துக்கு அதிபன் அப்படின்னும் போது நம்ம வந்து பாருங்க, இப்ப கடகராசி பெண்களா நீங்க இருக்கீங்க அப்படின்னா கணவருக்கும் உங்களுக்கும் இந்த சனி பகவான் வந்து வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது நீ ஒண்ணு பேச நான் ஒண்ணு பேச பெருசா மனம் முட்டை வந்துச்சுங்க. பெருசா வந்து பாருங்க ஒத்தே வரல. அதுக்கும் மேல அஷ்டமத்து சனியிலேயே நாங்க பிரிஞ்சுட்டோம், அஷ்டமத்து சனியிலேயே நாங்க தனியாயிட்டோம், ஆல்மோஸ்ட் செப்பரேட்டட் இப்படின்னு இருந்த பர்சனாலிட்டிஸ் எல்லாம் கூட இந்த கலத்திரஸ்தான கலத்திரஸ்தானாதிபதி வந்து பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துக்கு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா லைஃப்ல ஒரு புது பர்சன் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. புதுசா நிறைய பேருக்கு லவ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ரொம்ப வந்து ஒரு பார்ட்னருக்காக சர்ச் பண்றவங்களுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சுங்க, நாங்க வந்து பாருங்க ரெண்டாம் திருமணத்துக்காக ஒரு நல்ல பார்ட்னருக்காக தேடிட்டு இருக்கோம், நிறைய பேருக்கு அது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பாருங்க, ஆஹ் நிறைய பேருக்கு இருந்த கண்டங்களும் உடல் சார்ந்த உபாதைகளும் மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அந்த ஹோல் வந்து பிளஸ் தான், எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்களோ அப்படி. இப்ப நான் வேலையில சொன்னேன், அதே மாதிரிதான் குடும்பத்துல. குடும்பத்துல எக்கனாமிக்கலி ப்ராப்ளம் இருக்கு. அந்த எக்கனாமிக்கலி ப்ராப்ளமை நான் என்ன பண்ண முடியும், நான் என்ன செஞ்சா குடும்பத்தினோட பஞ்சம் தீரும், குடும்பத்தினோட ஒரு எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் உயரும், இப்படி நாங்க நீங்க பல விதத்துல யோசிச்சு அனலைஸ் பண்ணி செய்றீங்க அப்படின்போது கண்டிப்பா அது நல்லதே நடக்குங்க. அதுக்கும் மேல சனி பகவானோட பார்வை முதல்ல இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பாக்குறார். தைரியஸ்தானத்தை பார்க்கும்போது கடகராசி அன்பர்கள் உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் வேற லெவல்ல இருக்கும். தம்பி தங்கச்சி யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்க நம்மளுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. எந்த ஆஸ்பெக்ட்ல சப்போர்ட்டிவா இருப்பாங்க? கோடி கோடியா கொடுத்து உதவுவாங்களா அப்படின்னு ஏதோ ஒரு விதத்துலங்க. ஒண்ணு நம்ம வந்து பாருங்க மனதளவுல சப்போர்ட்டா இருக்கலாம், இல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு உடல் அளவுல நம்ம ஏதோ ஒரு ஹெல்ப் கேட்கிறோம், அந்த ஹெல்ப்புக்கு செய்யலாம். இல்ல ஸ்பிரிச்சுவலி இந்த கோயிலுக்கு போயிட்டு வா உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்ல நம்ம போயிட்டு வந்தோடனே நல்லது நடக்கலாம். ஆக தம்பி தங்கச்சி மூலியமா ஏதோ ஒரு நல்லது அப்படின்றது நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து தம்பி தங்கச்சி மட்டும் இல்லைங்க, அங்காளி பங்காளி இப்படி யாரு இருந்தாலும், இல்ல அக்கா அக்கா அண்ணன்னு கூப்பிடுறவங்க அவங்களாலையும் ஏதோ ஒரு விதத்துல ஒத்த வார்த்தை ஒத்த வரி ஒத்த பைசா நல்லது அப்படின்றது வரதுக்கு வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? அதுக்கு மேல ஆறாம் பாவத்தை பாக்குறாரு. கடகராசி அன்பர்கள் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கடனை அடைக்கணும் அப்படின்னு நீங்க ட்ரை பண்ணீங்களான்னா போதும், கடனை அடைக்கிறதுக்கான அத்துணை சாத்தியக்கூறுகளும் வரும். ஆக கடன் அடைங்க. கடன் எங்கன்னா வேணும் அப்படின்னு நீங்க கேக்குறீங்கன்னா கேட்கிற இடம்லாம் கடன் கொடுப்பாங்க. பெரிய லெவல்ல கடன் வாங்க வேண்டாம். பெரிய லெவல்ல கடன் வாங்கினா ட்ராப் ஆவீங்க அப்படி இப்படின்றத விட பெரிய லெவல்ல கடன் வாங்க வேண்டாம். நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவுதான் கடன் வாங்கணும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய கடகராசி அன்பர்களுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கு, ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருக்கு அப்படின்னா அந்த ஹெல்த் இஷ்யூஸ்ல ஒரு பெட்டர்மெண்ட் அப்படின்றது கிடைக்கும். குணமே ஆகாத நோயின்னு டாக்டர் சொல்லிட்டாங்கம்மா அப்படின்னாலும் மருந்து மாத்திரை சாப்பிடுங்க, உணவியல் மாற்றங்கள் வாழ்வியல் மாற்றங்கள் எடுக்கிறீங்க நீங்க செய்றீங்க அப்படின்போது அந்த நோயினோட தாக்கம், அந்த நோயினோட வீரியம் அப்படின்றது குறையுங்க, கவலைப்பட வேண்டாம். அதுக்கும் மேல லாபஸ்தானத்துல சனியினோட பார்வை. எந்த அளவுக்கு உங்களோட தொழில்ல நீங்க கான்சென்ட்ரேட் பண்றீங்களோ, நிறைய உழைக்கிறீங்களோ, உங்களோட முழு எஃபர்ட்டையும் நீங்க போடுறீங்களோ, புது புது யுக்திகளை கையாளுறீங்களோ, புது புது டாக்டிக்ஸ், நான் முன்னமே சொன்ன மாதிரி ஹார்ட் ஒர்க் ஸ்மார்ட் ஒர்க் ரெண்டும் சேர்த்து செய்யும் போது லாபம் அப்படின்றது சாலிடா வந்துடும். கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஆக சனி இருக்கிறதே உங்களுக்கு நல்ல பொசிஷன்ல தான் இருக்கான். அதுக்கும் மேல சனியினோட பார்வையும் நல்ல பார்வையா தான் இருக்கு. பெருசா நம்ம கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஒரு சில இடத்துல கடகராசி அன்பர்கள் உங்களோட யுக்திகளை கையாளும் போதே கூடவே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பொறுமை அப்படின்றதும் வேணும். அட் the same time வந்து பாருங்க, சில சமயம் என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றதுலாம் நல்லது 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 அப்படின்னு நடக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஓவர் கான்ஃபிடென்ட் ஆயிடும், ஓவரா கொஞ்சம் திமிர் ஆயிடும், கொஞ்சம் முரட்டுத்தனம் ஆயிடும். இதெல்லாம் வந்து வேண்டாம். ஓவர் கான்ஃபிடென்ட்டும் வேண்டாம். எப்பயுமே அனலைஸ் பண்ணணும். ஏன் நான் தான் எல்லாமே அப்படின்ற எண்ணமும் வேண்டாம். ஏன்னா சனி பாக்கிய சனியா இருக்கா, நான் தான் எல்லாமே, நான் தான் எனக்கு I am the superior in this world அப்படின்னு நம்ம வந்து பெரிய லெவல்ல ஆணவம் அப்படின்றது கூடாது. பொதுவாக கடகத்துக்கு இதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் இந்த விஷயத்த சொல்லணும் இல்லைங்களா, அதனால சொல்றோம். இதெல்லாம் நீங்க சின்ன சின்ன விஷயங்கள் தான். இந்த சின்ன சின்ன விஷயங்களை கரெக்டா ஃபாலோ பண்றீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு இந்த sani vakra nivarthi பலன்கள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள்.